ஸ்ரீ டிவியை தொடர்ச்சியாக விமர்சிக்கக்கூடியவர்கள் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு செய்தியே இப்பொழுது நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம எந்த வீடியோ போட்டாலும் இதை பற்றி பேசு, இதை பற்றி பேசுகிறா அப்படின்னு சொல்லி மாற்று மதத்தினர்கள் வந்து கமெண்ட் போடுவாங்க. தர்மஸ்தலா அந்த விஷயம் நம்ம அப்பவே சொன்னோம். இது சம்மந்தமாக நான் கூட சொன்னேன், பேசாமல் அந்த நியூஸ் எடுத்து பேசிடலாமே அப்படின்னா. இப்பொழுதுதான் கௌதமன் சொன்னார், இல்லை இது போகிற ஒரு பாதை நமக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம பேசிட்டோம்னா இது உண்மையிலேயே எதை நோக்கி இந்த விசாரணை போக போகுது அப்படின்னு. பாஜக ஒரு பக்கம் ஒரு சார்பில் பேசுது, காங்கிரஸ் பேசுது, இரண்டு பேருமே அந்த மடத்தோடு சம்பந்தத்துலையும் இருக்காங்க. இந்த தரப்புலேருந்தும் அந்த இது குற்றச்சாட்டு சில பக்கத்தில் சொல்றாங்க. முழுசா இந்த விசாரணை வந்த பிறகுதான் நம்மளால ஒரு கருத்தை சொல்ல முடியும், அதனால இப்போதைக்கு எடுக்க வேண்டானார். ஆனா அவர் எப்படி அனுமானிச்சாரோ அதே போன்ற திசையில இப்பொழுது விசாரணை போய், இது முதற்கட்ட விசாரணை சொல்லலாம். இன்னும் அவங்க வந்து அது சம்பந்தமாக வழக்கு ஃபுல்லா விசாரணை அந்த ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது இன்னும் பல விஷயங்கள் வரலாம். ஆனால் இப்பொழுது ஏன் இதை நம்ம எடுக்க வேண்டியது இருக்குன்னா, அந்த குற்றவாளி தமிழகத்தை குறித்தும் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறது தான் அதில் விஷயம். என்னன்னா, 1995 2012 இது வரைக்கும் அங்கே தூய்மை பணியாளராக இருந்தவன் வந்து திடீர்னு ஒரு நாள் ஞானோதயம் பெற்று என் மனசாட்சி ரொம்ப உறுத்துனுச்சு, அதனால இங்கே வந்து பல பேரை கொன்று வந்து இங்கே புதைச்சிருக்காங்க, குறிப்பாக பெண்களை வந்து கற்பழிச்செல்லாம் இங்கே புதைச்சிருக்காங்க, நூற்றுக்கணக்கான சடலங்களை மேற்பார்வையாளர்கள் சொல்ல நானே புதைச்சிருக்கிறேன் அப்படின்லாம் சொன்னால் உடனே எல்லா டிவி சேனல்ஸும் அது சம்பந்தமாக விவாதித்தன. காங்கிரஸ் அரசாங்கம் உடனே SIT அமைச்சது, விசாரணை தொடங்கியது. 13 இடங்கள் அவன் சொன்னான். அதில் முதல் 5 இடங்கள்ல எதுவுமே கிடைக்கல. 6வது இடத்துல ஒரு சில எலும்பு கூடுகளும் ஒரு மண்டை ஓடும் கிடைச்சது. பிறகு அடுத்த 7 இடத்துல ஒண்ணுமே இல்லை. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இப்பொழுது கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே சட்டசபையில என்ன சொல்லியிருக்காங்க, அந்த முகமூடி அணிந்த நபர் எவன் இப்ப வந்து அப்ரூவரா மாறுறேன் அப்படின்னு சொல்றானோ அவனே இப்பொழுது குற்றவாளியாக நாங்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ய போறோம். அவன் இப்போ முதற்கட்ட விசாரணை என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, என்ன என்ன சொன்னாங்களோ நான் அதை சொன்னேன். நான் வந்து இந்த 2012ஓட அவன் வேலையை முடிச்சுட்டு போயிடறான், நான் வந்து வேலை கிடைக்காம இருந்தேன், அதனால தமிழ்நாட்டில் வந்து வேலைக்கு இருந்தேன். அங்கே ஒரு கும்பல் வந்தாங்க, அவங்க என்கிட்ட பல விஷயங்களை கேட்டாங்க. ஆமாம், அங்கே பல பேர் இறந்துருக்காங்க தர்மஸ்தலா வந்து, ஏன்னா அது ஒரு புண்ணிய பூமின்னு நினச்சிட்டு பல பேர் அங்கே வந்து செத்தா புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லிட்டே வந்து பல பேர் இறந்து போகிறாங்க, தற்கொலையே கூட பண்ணிக்கிறாங்க. அது போகிற நேரத்தில் சில பேருங்களை சட்டப்படி அந்த பஞ்சாயத்துகிட்ட சொல்லி நாங்கள் புதைச்சிருக்கிறோம் அப்படின்னு. இல்லை இல்லை, நாங்கள் கொன்று புதைச்சாங்கன்னு நீ சொல்லு அப்படின்னா அதை செய்ய ஆரம்பத்தில் முடியாதுன்னு சொன்னேன். தொடர்ச்சியாக என்னை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அந்த கும்பல். சுஜாதா பட் அப்படிங்கிறவங்க தன்னுடைய மகள் காணவில்லைன்னு புகார் கொடுப்பாங்க. நீ உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீ கன்ஃபெஷனாக போய் சரண்டர் ஆயிடணும், கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் எப்படி பேசணும், போலீஸ் விசாரணையின் போது என்ன பேசணும்னா எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தை சார்ந்தவர் தான் அங்கே எஸ்பியாக இருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். அப்படி இருக்கும் பொழுது அடுத்த கட்ட விசாரணை என்ன போகுதுன்னு நம்மளுடைய கேள்வி என்னன்னா, யார் அந்த குழு கும்பல் அப்படிங்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
யார் அந்த சார் மாதிரி கேள்வி கேட்கிறீங்களே இப்ப? அதனால கூடிய விரைவில் அதுக்கு பதில் சரியான பதில் கிடைத்தால் நமக்கு பல உண்மைகள் தெரிய வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இந்த நாட்டினுடைய இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு தலங்கள், இதை வந்து இல்லை வழிபாட்டு முறைகள், இதை தாக்கக்கூடிய ஒரு ஏற்கனவே போன செய்திகளில் சொன்ன நெரேட்டிவ் டூல் கிட்ஸ், கருத்துருவாக்கம் செய்யக்கூடிய சில கருவிகளாக பல பேர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல இது ஒண்ணு என்று நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா பாருங்க, இந்த தர்மஸ்தலாக்கு நான் 2 முறை கர்நாடகா டூர் போனேன். என்னுடைய பர்சனல் அனுபவத்தை சொல்றேன். ஒரு முறை போயிட்டு நான் போனோம்னா கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஆகும் தரிசனத்துக்கு சொன்னாங்க. ஏகப்பட்ட கூட்டம், திருப்பதி மாதிரி இருக்குங்க கூட்டம்.
கூட்டம்.
திரும்பி வந்தாச்சு. அப்புறம் தர்மஸ்தலா போனா அது என்ன, நம்ம இந்த மாதிரி போக முடியலன்னு சொல்லிட்டு அடுத்த முறை இதே போல கர்நாடகா டூர் போகும்போது இங்க உடுப்பி போயிட்டு நம்ம தர்மஸ்தலா போய் ஒரு நாள் தங்கிட்டே போகலாம் சொல்லி நான் கிளம்பி போயாச்சு. கார்ல போறோம். அன்னைக்கு போனா அங்க வந்து கோடி அர்ச்சனை என்கின்ற பேர் ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வருஷம் வருஷம் நடக்குமா. தெரியாம நாங்க போயிட்டோம். அங்க போனோம்னா உள்ள வந்து கார் உள்ள போயாச்சு. அப்புறம் தெரிஞ்சது கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் தூரத்துக்கு வெறும் காரா இருக்கு, பஸ்ஸா இருக்கு, எங்க பார்த்தாலும் ஜனங்க. அடடா தெரியாம வந்துட்டோமே, நிச்சயம் போய் தரிசனம் பண்ண முடியாது, நம்ம வெளியில வந்துடலாம்னு சொல்லி காரை வெளியில எடுத்துட்டு போறதுக்கு 6 மணி நேரம் ஆச்சு. அப்ப நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும் எந்த அளவுக்கு கூட்டம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அந்த பகுதி மக்கள் முழுக்க வந்து அந்த தர்மஸ்தலா கோயிலுக்கு வருவாங்க. இது ஒரு பக்கம். இப்ப நீங்க திருப்பதி தேவஸ்தானம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட தொண்டு காரியங்களை பண்றாங்க. பல கல்லூரிகள், வேத குருகுலங்கள், பல சமுதாய சேவை தொண்டு நிறுவனங்கள் இப்படி ஏகப்பட்ட நடத்திட்டு இருக்காங்க. அதே போல எப்படி ஆந்திரால திருப்பதி தேவஸ்தானம் சொல்றோமோ அதே போல தர்மஸ்தலா பல ஆயிரக்கணக்கான தொண்டு சேவைகளை அந்த பகுதி முழுக்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அந்த பகுதி முழுக்கவே, அந்த வெஸ்டர்ன் கர்நாடகா அந்த பகுதி முழுக்கவே வந்து மதமாற்றம் செய்ய முடியாமல் கிறிஸ்தவர்கள் தவியாய் தவிக்கிறார்கள். அப்ப அந்த பெயரை சீர்கெடுக்க முனைந்து முயற்சி செய்திருப்பவர் யார் என்ற கேள்விக்கு நான் ஒன்னும் பதில் சொல்ல வேண்டாம், நீங்களும் சொல்ல வேண்டாம், பொதுமக்களுக்கே தெரியும். பதில் வரும், இருந்தாலும் தெரியும். ஆகவே இந்த அளவுக்கு வந்து தொடர்ந்து பாரு. இப்ப திருப்பதி லட்டு பற்றி ஒண்ணு பிரச்சனை ஆரம்பிச்சாங்க, தீபாவளி பத்தி ஒரு பிரச்சனை. இதெல்லாம் செய்யறது யாரு? அவங்க தான் இதை செஞ்சிருக்காங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகளிலேயோ வழிபாட்டு தலங்களையோ நம்முடைய ஹிந்து நம்பிக்கைகளையோ சீர்குலைப்பதற்காக இப்படிப்பட்ட பல நெரேட்டிவ் செட்டிங் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதுல இது ஒண்ணு, ஃபாரின் ஃபண்டட் NGO.
அதை இப்போதைக்கு நாம அசியூம் பண்ண முடியும். அது எந்த என்ஜிஓ, என்ன ஃபாரின் ஃபண்டடு, இதெல்லாம் பின்னால் வெளியில வரும். ஆனால் ஒண்ணு நிச்சயம், அங்கே வந்து கர்நாடகால ஆரம்பத்திலிருந்தே டி.கே. சிவகுமார் அவர்களை எதிர்த்திருக்கிறார் அவர் என்று சொல்லி அவர் துணை முதல்வர். இருந்தாலும் சித்தராமையா வந்து கிட்டத்தட்ட ஆன்டி ஹிந்து ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒருத்தர். இப்போ அவருடைய பீரியட்ல மேற்கொண்டு வழக்கு விசாரணை எந்த அளவுக்கு போகும் நமக்கு தெரியல.
அவர் தான் உடனே எஸ்ஐடி அமைச்சது.
ஆமா.
எஸ்ஐடி அவர் தான் அமைச்சாரு. இன்னொன்று, இது வந்து ஜாதி பிரச்சனையாகவும் கூட ஏற்படுத்தப்பட்டது.
ம் ம்
கவுடா அவங்க வந்து இந்த மடத்திற்கு வந்து அதிகமாக ஆதரவு தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஜாதிய கண்ணோட்ட பிரச்சனையும் கூட ஒரு சைக்கிள் கேப்ல அப்படியும் எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
அதனால அந்த சித்தராமையா இருக்கும் வரை வந்து ஒரு நியாயமான என்ன சொல்றது விசாரணை நடக்குமா என்று சந்தேகம் இருக்கிறது. அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் கோர்ட் மானிட்டர்டு ப்ரோப் அப்படி இருந்தால் வந்து சரியான ஒரு உண்மைகள் வெளிவர வாய்ப்பு இருக்கும் என்று நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ தமிழகம் பொறுத்த இரண்டு ஸ்டேட்டு சம்பந்தம் அப்படிங்கிறப்ப என்ஐஏ போன்ற இது கூட முடிந்தால், ஏன்னா இது ஒரு சதியாக ஒரு ரிலீஜியஸ் பாடியை இது பண்றது மாதிரி இருந்தால் கூட அது போன்ற ஒரு அமைப்பும் கூட நடத்தலாம்.
இருக்கலாம், நிச்சயமா எடுக்கணும். அதாவது அந்த மாநில அரசனுடைய கையில் இருக்கக்கூடிய விசாரணை அமைப்பை தாண்டி வெளியில் போனால் சரியான உண்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.